இலங்கையிலே வரப்போகின்ற ஜனாதிபதியும் அதற்கு பின்னர் அவருக்கு வரப்போகின்ற பாராளுமன்றமும் ஒரு தேவையான ஒரு முழு பெரும்பான்மையை பெற்ற பாராளுமன்றம் கிடைக்குமா இல்லையா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கின்ற போது, அந்த முழு பெரும்பான்மையான பாராளுமன்றத்தை ஒரு தனி ஜனாதிபதி பெற முடியாதுள்ள போது, அவர் அப்போது இன்னும் ஒரு கட்சியிலே தங்கித்தான் அவர் ஆட்சியை அமைத்து அந்த அரசாங்கத்தை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தேவை வரப்போகின்றது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் உண்மையாகவே அந்த ஜனாதிபதி ஒரு சிறந்த சிந்தனை உள்ளவராக இருந்தாலும் கூட ஒரு நாட்டை முழுமையான நேரான பாதையில் கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு சுதந்திரம் இருக்கப் போவதில்லை என்கின்ற ஒரு யதார்த்தம் அங்கே காணப்படுகின்றது. இந்த இடத்திலே தான் பிரச்சனையே உண்மையிலேயே எல்லா காலமும் ஆரம்பிக்கின்றது. அதாவது ஒரு ஜனாதிபதி அந்த அவர கருத்தில் இருந்து மாறுபட்ட ஏனைய எம்பிக்களை சமாளிப்பதற்காக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய தேவை அங்கே ஏற்படுகின்றது. அதே போன்று இந்த நாட்டிலே நாங்கள் பார்க்கின்றோம், ஆக பிரதானமான பிரச்சனையாக சொல்லப்படுகின்றது ஊழல். அந்த ஊழல் செய்கின்றவர்களை கட்டுப்படுத்த முடியாதுள்ளதும் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாதுள்ளதும் ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக எல்லா அரசாங்கங்களையும் இருந்து கொண்டு வருகின்றது. தற்போது சில அரசியல்வாதிகள் நாங்கள் ஊழலை ஒழிப்போம், நாட்டில் தேசிய ஒற்றுமையை கொண்டு வருவோம், நாட்டில் நாங்கள் அரசியல் கலாச்சாரத்தை புதிய கலாச்சாரமாக மாற்றுவோம் என்றெல்லாம் கூறி வருகிறார்கள். இவையெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியமான விடயம் என்பதையும் கூட நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. எனவே இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த சிஸ்டம் சேஞ்சுங்கிறது எவ்வாறு வர வேண்டும் என்பதை முதலாவதாக தீர்மானிக்க வேண்டும். இந்த சிஸ்டம் சேஞ்ச் பொருளாதாரத்தில் எவ்வாறு வர வேண்டும், கல்வியிலே எவ்வாறு வர வேண்டும், ஏனைய துறைகளிலே எவ்வாறு வர வேண்டும் என்பதையெல்லாம் படிப்படியாக அவங்க சிந்தித்து எடுக்க வேண்டும். உதாரணமாக என்னை பொறுத்தவரையில் ஒரு சஜஷனாக நான் சொல்வதாக இருந்தாக்கா, இலங்கையில் இன்றைக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் பொதுவாக ஊழல் இருக்குது, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இன்எஃபிஷியன்சி இருக்குது. அவை இந்த இன்எஃபிஷியன்சியும் ஊழலும் என்கின்ற விடயம் இந்த நாட்டினுடைய அவுட்புட்டை கொண்டு வாரத்தில் பாரிய தடங்களாக இருக்குது. இந்த இன்எஃபிஷியன்சி ஊழலுங்கிறதுக்கு டொப்பாகத்தான் எங்களுடைய அரசியல் நியமனம் பெற்றவர்களும் கூட அதிலிருந்து அவர்கள் எவ்வாறு தங்களுடைய சுயநல தேவைகளுக்கு ஏற்ப அரசாங்கங்களை முன்னெடுத்து செல்லலாம் என்கின்ற அரசியல் தான் தற்போது நடைபெற்று வருகின்றது. இதிலிருந்து ஒரு மாற்றம் வர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஒரு மாற்று சிந்தனை அவசியம். அதாவது பொதுவாக இந்த தவறுகள் நடைபெறுகின்றவற்றை எவ்வாறு தடுக்கலாம் அல்லது குறைக்கலாம் படிப்படியாக என்கின்ற ஒரு சிந்தனை தேவை. ஆகவே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் தவறுகளை கண்டறியக்கூடிய ஒரு யூனிட் பிரத்யேகமாக உருவாக்கப்பட வேண்டும். அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் உருவாக்கப்படுகின்ற இந்த யூனிட் அவ்வளவு இலங்கை ஊராக ஒரு சென்டருக்குள்ள கொண்டு வரப்பட வேணும். இந்த இலங்கையை பொறுத்தவரையிலையும் உற்பத்தி அல்ல ஏற்றுமதியெல்லாம் மிகவும் குறைவாக தான் இருக்குது, நாட்டை முன்னேற்றக்கூடிய பாதையில் கொண்டு செல்லக்கூடியதாக இல்லை. ஆகவே இவற்றுக்கான பிரத்யேகமான ஒரு இண்டிசஸ் எல்லாம் உருவாக்கப்பட்டு உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கும் அவற்றை கையாளுகின்ற விடயத்திலும் இந்த ஏனைய நாம் முதல் கூறிய அந்த ஊழல் விஷயங்கள் தவறுகளை கையாளுகின்ற விடயத்திலும் சரியான சட்டங்கள் உருவாக்கப்பட வேணும். உதாரணத்துக்கு இப்போ ரைட் டு கம்ப்ளைண்ட், ஒரு முறைப்பாடை செய்வதற்குரிய உரிமை, அதே மாதிரி ரைட் டு ரெட்ரஸ், ஒரு அதுக்கு நிவர்த்தியை காண்பதற்கான உரிமை என்கின்ற ஒரு சட்டத்தை உதாரணமாக கொண்டு வர முடியுமா இருந்தாக்கா, யார் யாரெல்லாம் தவறு செய்கின்றார்களோ அந்த தவறுகள் யார் யாருக்கு எதிராக இழைக்கப்படுகின்றதோ அந்த நபர் என்ன செய்வார்னாக்கா கோர்ட்டுக்கு போய் நீதி கேட்கும் போது அங்கே தவறு இழைக்கின்ற அதிகாரி தண்டிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். எனவே அதனால் அந்த தண்டிக்கப்படுகின்ற பயத்துக்காக அந்த அதிகாரிகள் தவறுகள் செய்யாமல் சரியாக செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அத்தோடு தவறுகளை மட்டும் குறைத்தால் போதாது, நாட்டிலே இருக்கின்ற வருமானத்தையும் அதிகரிக்க வேண்டும். வருமானத்தை அதிகரிப்பதற்கு வருமானம் அதிகரிப்பு சரியாக நடைபெறுகின்றதா இல்லையா என்பதை அசஸ் பண்ணுறதுக்கு அளவீடு செய்வதற்குரிய ஒரு ஏற்பாடும் செய்யப்பட வேண்டும். அந்த அளவீட்டை சரியாக கணித்து தவறுகள் நிகழ்ந்தால் அதனை கட்டுப்படுத்தக்கூடிய சட்டமும் கொண்டு வரப்பட வேண்டும்.